Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். மீனா வீட்டு விட்டு போறேன், அவரு குடிச்சிட்டு வராரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அண்ணாமலை சொல்றாங்க, என்னம்மா சொல்ற, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு நீ கோச்சுட்டு வீட்டை விட்டு போறியா அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. உடனே ஸ்ருதியும், ஆமா மீனா, இதுக்கு முன்னாடி முத்து எத்தனையோ தடவை குடிச்சிருக்காரு, அப்பெல்லாம் நீங்க போகல, இப்ப எப்படி போவீங்க? வேற ஏதோ விஷயம் இருக்கு, நீங்க அதை மறைச்சிட்டு முத்து மேல பழி போட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதியும் சொல்லிடுறாங்க. முத்துவும் இந்த விஷயத்த கேள்விப்பட்ட உடனே, என்ன இதெல்லாம் ஒரு விஷயமா, அப்படின்னா இவளுக்கு ஊருக்கு போயிட்டு அந்த சாமியார பார்த்ததுனால பயம் வருதுன்னு சொல்லி யோசிச்சோம், சாமியாரால பிரச்சனை இல்ல, வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, கண்டுபிடிப்போம் அப்படின்னு முத்து நினைச்சுக்கிட்டு இருக்காரு. மீனாக்கு ஒரு யோசனை வருது, வாயால தானே சொல்லக்கூடாது, எல்லாருக்கும் ஒரு மொட்டை கடுதாசு போடுவோம், இதுல யாராவது ஒருத்தர் புத்திசாலித்தனமா இருந்தாங்கன்னா அவங்க யோசிச்சு கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு யோசிக்கிற மீனா வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு மொட்டை கடுதாசு அனுப்புறாங்க. மனோஜ் மொட்டை கடுதாச படிச்சு பாக்குறான். என்ன இது, உங்க வீட்டு வாரிசு எங்க போகிறதுன்னு தெரியாம அனாதை மாதிரி தெரியுது, தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க, இந்த உண்மைய மறைக்கிறது உங்க கூட இருக்கிற உங்களுக்கு நெருக்கமான உறவு அப்படின்னு எழுதியிருக்க, என்ன நம்ம வீட்டு வாரிசு யாரு அப்படின்னு மனோஜ் யோசிச்சுட்டு அத சட்டையே பண்ணாம விட்டுடுறான். அண்ணாமலையும் இந்த மொட்டை கடுதாச படிச்சு பாக்குறாரு. முத்து, ரவி, ஸ்ருதி எல்லாரும் படிக்கிறாங்க. அண்ணாமலை வீட்டுல வந்த உடனேயே எல்லார்கிட்டையும் கேக்குறாரு, எனக்கு இப்படி ஒரு மொட்டை கடுதாசு வந்துச்சு, நம்ம வீட்டு வாரிசு அனாதையா தெரியுதா, என்ன இது அப்படின்னு டிஸ்கஸ் பண்றாரு. ரவி, ஸ்ருதி, முத்து எல்லாருமே சொல்றாங்க, ஆமா எனக்கும் இந்த மொட்டை கடுதாசு வந்துச்சு, உங்களுக்கும் வந்துச்சாப்பா அப்படின்னு. மனோஜ் உடனே, என்ன இது ஒரு பேப்பர் தானே, எனக்கும் தான் வந்துச்சு, அதெல்லாம் ஒரு விஷயமா, தூக்கி போட்டுட்டு போங்க, யாராவது நம்மள குழப்பி விடணும்ன்றதுக்காகவே அதுல எழுதி வச்சிருப்பாங்க, அதுல என்ன எழுதியிருக்கு, உங்க வீட்டு வாரிசு அனாதையா திரியுது, தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வாங்க, அத உங்க கூடவே இருக்க உறவு மறைக்கிறாங்களாம். என் கூடவே இருக்க உறவுனா என் ரோஹிணி தான், என் ரோஹிணி என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டா, என்கிட்ட பொய்யும் சொல்ல மாட்டா, அப்புறம் நான் எதுக்கு அதை பத்தி யோசிச்சுட்டு தூக்கி போட்டுட்டேன் பா, விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா அப்படின்னு மனோஜ் சொல்றான். அண்ணாமலை அமைதியா இருக்காரு. டேய் போடா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் ரவியும் வந்து, என்னப்பா எதுக்கு இது இது ஒரு விஷயம்னு நினைச்சு இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்கும்போது, டேய் இதை என்னால அவ்வளவு ஈஸியா எடுத்துக்கிற முடியலடா, யாரும் நம்ம கிட்ட எதையோ ஒன்ன சொல்லணும்னு முயற்சி பண்றாங்க, அத சொல்ல தெரியாம மொட்டை கடுதாசு மூலமா நம்மளுக்கு செய்தி அனுப்புறாங்க, அந்த எப்படா ஒரே மாதிரி மொட்டை கடுதாசு நம்ம வீட்டுல இருக்க எல்லாருக்கும் வரும், முத்துக்கு வந்திருக்கு, எனக்கு வந்திருக்கு, ரவி ஸ்ருதிக்கு வந்திருக்கு, இதுல விஜயாவுக்கும் ரோஹிணிக்கும் மட்டும் வரலையே அப்படின்னு அண்ணாமலை யோசிக்கிறாரு. ரோஹிணி இவங்க பேசுறது எல்லாத்தையும் ஒட்டு கேக்குறாங்க. ஐயோ இந்த மீனா பாரு எந்த மாதிரி வேலையை பார்த்து வச்சிருக்கிறான்னு, இரு இவள மிரட்டி வைக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க. முத்து, பா மீனா வரட்டும் பா, அவளுக்கும் இந்த மாதிரி மொட்டை கடுதாஸ் வந்திருக்கான்னு கேப்போம் அப்படின்னு யோசிச்சு மீனா வந்த உடனே முத்து கேக்குறாரு, மீனா உனக்கு ஏதாவது லெட்டர் வந்துச்சு? ஆமாங்க எனக்கும் ஒரு லெட்டர் வந்துச்சுங்க, அப்படின்னு மீனா ரோகிணிய பாத்துக்கிட்டே சொல்றாங்க. ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, மீனா இந்த மொட்டை கடுதாசை போடாட்டி வேற யாரு போட்டிருப்பாங்க? எனக்கு என்னமோ இந்த மொட்டை கடுதாசுல இருக்கிறது உண்மையா இருக்கும்னு தோணுதுங்க அப்படின்னு மீனா முத்து கிட்ட சொல்றாங்க. ரோகிணி மீனாவையே அப்படியே உத்து பாக்குறாங்க. மீனா ரோகிணிய முறைச்சு பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. முத்து சொல்றாரு, சரி விடு மீனா, எப்படி இருந்தாலும் விஷயம் வெளியில வந்துதானே ஆகும், கண்டுபிடிப்போம் விடு அப்படின்னு முத்து சொல்லிடுறாரு. அண்ணாமலை முத்து கிட்ட ரகசியமா கேக்குறாரு, ஏண்டா முத்து, நம்ம வீட்டுல இருக்க எல்லாருக்கும் மொட்டை கடுதாசு வந்திருக்கு, இதுல என்ன ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் மட்டும் மொட்டை கடுதாசு வரல, இதுல என்ன விஷயம் இருக்கு? அப்படின்னா லெட்டரை போட்டது ரோஹிணியா விஜயாவா, இல்ல ரகசியத்தை மறைக்கிறது ரோஹிணியா விஜயாவா அப்படின்னு அண்ணாமலையும் கேக்குறாரு. முத்து உடனே, அப்பா அம்மாவாலெல்லாம் ரகசியத்தை மறைச்சு வைக்க முடியாதுப்பா, பார்லர் அம்மாவை சொன்னீங்கன்னா நம்பலாம், அது ரகசியத்தை மறைக்கிறது தான், அது தில்லாலங்கடி வேலை பாக்குற ஆள் தான்ப்பா. பா அந்த லெட்டர்ல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தை தான் அது அப்படின்னு குறிப்பு எழுதியிருக்காங்க. முத்து எல்லாருக்கும் வந்த மொட்டை கடுதாசையும் வாங்கி ஒன்னா வச்சு பாக்குறாரு. அதுல முத்துக்கும் அண்ணாமலைக்கும் வந்த மொட்டை கடுதாசுல மட்டும் குறிப்புன்னு போட்டு உங்களுக்கு அறிமுகமான குழந்தை அப்படின்னு எழுதியிருக்கு. என்னப்பா நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்ச குழந்தைன்னு எழுதியிருக்கு? டேய், இது யாரோ நம்மளுக்கு வேணும்னே செஞ்சிருக்காங்கடா. ஸ்ருதி, ரவி, மனோஜ் எல்லாம் இந்த விஷயத்த ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, நம்ம ரெண்டு பேர் தான் பெருசா எடுத்துக்கிறோம்னு நினைச்சு கரெக்டா அதை யோசிக்க வைக்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. முத்து, இத சீக்கிரமா கண்டுபிடிடா அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. சரிப்பா, நீ சொல்லிட்டீல, கண்டிப்பா கண்டுபிடிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எனக்கு குழந்தைங்கள் எல்லாம் ரொம்ப அறிமுகம் இல்லப்பா, எனக்கு அவ்வளவா குழந்தைகளோட பழகி பழக்கம் கிடையாது. ஆனா ஏண்டா, அதான் நம்ம வீட்டுக்கு கிரீஸ்னு ஒரு பையன் வருவானே. ஆமாப்பா, ஆனா அவன் எப்படிப்பா நம்ம வீட்டு வாரிசா இருக்க முடியும்? அவங்க அம்மா தான் ஏதோ துபாயில இருக்குதாம்ல. டேய், ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நம்மளுக்கு தெரிஞ்ச குழந்தை அப்படின்னு சொல்லிருக்காங்க, அது ஏன் கிருஷா இருக்க கூடாது? கிருஷ நோட்டம் விட்டு பாருடா அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லிடுறாரு. முத்துவும் அதே மாதிரி கிருஷ பத்திய விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு யோசிக்கும் போது கிருஷ் பாட்டிட்ட கேட்டா என்ன, அவங்க எதை கேட்டாலும் சொல்ல மாட்டாங்களே, ரகசியமா அப்படியே அமுக்கி வச்சுக்கிருவாங்களே அப்படின்னு முத்து யோசிக்கும் போது, ஆமா கிருஷோட பெரியப்பான்னு ஒருத்தர் கோயில்ல பார்த்து கிருஷ் பாட்டி பேசுனாங்களே, அவரோட நம்பர் கூட என்கிட்ட இருக்குல்ல, முருகனுக்கு சொந்தக்காரங்க, அவங்க கிட்ட கேட்டா தெரிஞ்சு போயிட போகுது அப்படின்னு முத்து வேகமா அவங்களுக்கு கால் பண்றாரு. அவங்களும் கிருஷோட அம்மா வந்து இங்கதான் சென்னையில எங்கேயோ வேலை பாக்குறாங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட போட்டோ ஏதாவது வச்சிருக்கீங்களா சார் அப்படின்னு முத்து கேட்கும்போது, இதோ அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு ரோஹிணியோட கல்யாண போட்டோவை அனுப்பி வைக்கிறாங்க. இதுதான் கிருஷோட அம்மா போட்டோ, கல்யாணி அப்படின்னு எழுதியும் அனுப்புறாங்க. முத்து இத பார்த்த உடனே ஆடி போயிடுறாரு. முத்து வேகமா வந்து, அப்பா நீ சொன்ன விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா, ஆனா இத நீ பாத்தீன்னா உனக்கு பேர் அதிர்ச்சியா இருக்குமே, அத தாங்குற அளவுக்கு உன் நெஞ்சத்துல தைரியம் இருக்கா, உன் இதயம் தாங்குமாப்பா அப்படின்னு முத்து கேக்குறாங்க. டேய், அப்படி என்னடா பெரிய விஷயத்த என்கிட்ட சொல்லிட போற? பா, மனோஜுக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னா உன்னால தாங்கிக்க முடியுமா? டேய், அவன ஒரு மனுஷனாவே நான் நினைச்சது இல்லடா. எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை எப்படிடா ஏமாத்துறது, காசை எப்படிடா சுருட்டுறதுன்னு யோசிக்கிறவன். அவன் தான் ஏற்கனவே ஜீவான்னு ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு திரிஞ்சானே. அப்போ மனோஜுக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னா உன்னால தாங்கிக்க முடியும் இல்லப்பா? சரிப்பா, இதே நம்ம வீட்டு மருமக ரோஹிணிக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னா உன்னால தாங்கிக்க முடியுமா? என்னடா சொல்ற, எப்படிடா ரோஹிணிக்கு? அதெல்லாம் ஒண்ணு இருக்காதுடா, சொல்லுப்பா, உன்னால் தாங்கிக்க முடியுமா? ஒருவேளை ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டு அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லாம மறைச்சு மனோஜ கல்யாணம் பண்ணியிருந்தா அப்படின்னு முத்து கேக்குறாங்க. டேய், இதெல்லாம் யாராவது சொல்லாம இருப்பாங்களாடா? பா சொல்லுப்பா, உன்னால் தாங்கிக்க முடியுமா? தாங்க வேண்டா, இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா? பொண்ணுங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறது தப்பு இல்ல, அத உண்மையை மறைக்காம சொல்லி கல்யாணம் பண்ணிருக்கணும், அவ்வளவுதான்டா. அப்பாடி பரவாயில்லப்பா, இப்ப உன் மனசு தாங்குற அளவுக்கு தைரியம் வந்துருச்சு பா. மொட்டை கடுதாசு உண்மைதான், கிறிஷ் ரோஹிணியோட பையன்தான். கிறிஷோட பெரியப்பா எனக்கு ரொம்ப நல்ல பழக்கம் தான், அவர்கிட்ட போட்டோ கேட்டிருந்தேன், அவரு போட்டோ அனுப்பி வச்சிருக்காரு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து காமிக்கிறாங்க. இதுதான்ப்பா பார்லர் அம்மாவோட முதல் கல்யாண போட்டோ. பார்லர் அம்மாவுக்கு முதல் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே அவங்க ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாராம். அப்ப பிறந்தவன் தான்ப்பா இந்த கிறிஷ். இந்த விஷயத்த மறைச்சு மனோஜை ஏமாத்தி பார்லர் அம்மா கல்யாணம் பண்ணிருக்கு அப்படின்னு முத்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாரு. அண்ணாமலை கோவத்தோட வந்து ரோஹிணிய பார்த்து, ஏமா அன்னைக்கு நீ மலேசியா இல்லன்னு நாங்க தெரிஞ்சுக்கிட்டப்ப இனிமே எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி தானே வீட்டுக்குள்ள வந்த, இப்பவும் நீ அதை கடைபிடிக்கிறியாமா? உன்னால இப்பவும் சத்தியம் பண்ண முடியுமா சூடத்தை அமர்த்தி இப்பவும் நான் எந்த பொய்யும் சொல்லலன்னு சொல்லி அப்படி அண்ணாமலை கேட்கும் போது ரோஹிணி திரு திருன்னு முழிக்கிறாங்க. மீனா, ஏய் சொல்லு சொல்லு அப்படின்னு கண்ணால ஜாட காட்டுறாங்க. ரோஹிணி அப்படியே அழுகிற முகத்தோட வச்சுக்கிட்டு, இல்ல அங்கிள், இப்ப எதுக்கு அதெல்லாம் செய்றீங்க, அதெல்லாம் வேண்டாம் அங்கிள், நான் என்னத்தை ஏமாத்த போறேன் அப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. உடனே அண்ணாமலை முத்துவோட போன் வாங்கி ரோஹிணியோட முதல் கல்யாண போட்டோவை காமிக்கிறாரு. ரோஹிணி அப்படியே அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. விஜயா படக்குன்னு அந்த போட்டோவை வாங்கி பார்த்துட்டு, என்னங்க இது, ரோஹிணி மாதிரியே இருக்கு? ரோஹிணி மாதிரியே இல்ல, ரோஹிணியே தான். ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா இந்த ரோஹிணிக்கு பேரு ரோஹிணியே கிடையாது, அது பேரு கல்யாணியா அப்படின்ற உண்மைய முத்து சொல்றாரு. விஜயாவே அதிர்ச்சியில ரோஹிணிய முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.